வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே எண்ணூற்றி தொண்ணூற்றி நான்காவது புகழாகும். காரட்டை வாடியனுடைய பண்ணாகும். தானன தந்த தானத்த தனந்த தானன தந்த தானத்த தனந்த தானன தந்த தானத்த தனந்த தனதான நாடின அரம்பெலாம் மிக்க தோரின்பம் ஓடி உறைந்ததாயிச்சை மிகுந்த ஞாபகமொன்றே ஏக்கை பொருள் தந்து பொதுமாதர் நாயகன் என்று மே பொய் புருஷன் சொல் நாடிட நின்ற மோகத்து சுகங்கள் நான் உற பெண்டு பேர் மக்கள் துலங்க விதிபோலும் கூடி நடந்து மேயொக்க விருந்த தேதும் மயங்க பாச கயிர் கொண்டு கோரமெழுந்த வேடத்தில் விரைந்த யமராசன் கூவி கை முன்பென கூவி கை முன்பின் ஆவி செல அந்த நேரமும் அங்க வேணற்ற பதங்கள் கூடிட நின்று வீடர்த்தம் வழங்க வருவாய். ஆடிய மன்றுள் தாதைக்கு பரந்த பேருடன் நன்று ஞானத்து மிகுந்த ஆதி அரும் சொல் போதிக்க நிறைந்த குருநாதா. ஆறு முகம் கோடாடு பொன் முகங்கள் ஆக வணங்கு நேயர்க்கும் இசைந்த ஆறுதல் தந்த பேருற்றிடு கந்த முருகோனே. வாடிய உம்பர் லோகத்தின் விளங்க வாதுள குன்று தூர்க்கொத்து மயங்க அயில் கொண்டு போரிட்டணி வென்ற அதிதி இரா அதிதீரா.
மான்மகளும் தெய்வானைக்கும் உகந்த நாயக அன்பிலே நித்தம் மணந்த வாழ்வுடன் இன்ப காரட்டை வளர்ந்த பெருமாளே. மான்மகளும் தெய்வானைக்கும் உகந்த நாயக அன்பிலே நித்தம் மணந்த வாழ்வுடன் இன்ப காரட்டை வளர்ந்த பெருமாளே. முருகா முருகா என்றுனை சதா நினைக்கின்ற அன்பர்க்கும் ஏழைக்கும் உதவிடு முருகா, ஓடோடி வந்திடு முருகா, சரவணா சண்முகாவா.